Thirukazhukundram அருகே 12 ஆண்டுகால போராட்டத்திற்கு பின் விடிவுக்கு வந்த பொன்விளைந்த களத்தூர் வனத்துறை சாலை. திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜியின் முயற்சியால் சாலை அமைக்கும் பணி தொடக்கம். சுமார் 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மகிழ்ச்சி. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்திலிருந்து பொன்விளைந்த களத்தூர் வழியாக செங்கல்பட்டு செல்லும் சாலையினிடையே வனத்துறைக்கு சொந்தமான 1.65 கிலோமீட்டர் தூரத்திற்கான சாலை கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்டது. நாளடைவில் இந்த சாலை பழுதடைந்து குண்டும் குழியுமாக ஆனதால் திருக்கழுக்குன்றத்திலிருந்து பொன்விளைந்த களத்தூர் வழியாக செங்கல்பட்டு செல்லும் இடையில் உள்ள 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் போக்குவரத்திற்கு சாலையின்றி சுமார் 30 கிலோமீட்டர் சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டது. கடந்த 12 ஆண்டுகளாக சாலை அமைக்க வனத்துறை ஒப்புதல் அளிக்காததால் கிடப்பில் போடப்பட்ட அந்த சாலையை சீரமைக்க கோரி அப்பகுதி மக்கள் அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகள் வைத்தும் வனத்துறை அனுமதி கிடைக்கவில்லை. இதனையடுத்து தற்போது பொறுப்பேற்றிருக்கும் திருப்போரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி சட்டமன்ற கூட்டத்தொடரில் இதற்கான தனி கவனம் கொண்டு வந்து தமிழக அரசின் ஒப்புதலோடு வனத்துறையின் அனுமதி பெற்று வனத்துறைக்கு சொந்தமான இடங்களில் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதில் ஒரு பகுதியாக திருக்கழுக்குன்றம் முதல் செங்கல்பட்டு செல்லும் சாலை இடையே சாலை அமைக்கும் பணி இன்று துவங்கி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு சாலைகளின் தரத்தை ஒப்பந்ததாரர்களிடம் கேட்டறிந்து சாலையை தரமானதாக அமைக்க வேண்டும், அதே நேரத்தில் பணிகளை விரைந்து முடித்திட வேண்டும் என்று உத்தரவிட்டார். நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு சாலை அமைக்கப்பட்டு வருவதால் அப்பகுதியை சுற்றியுள்ள 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
கிலோமீட்டரா?